வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில சிறப்பு செய்திகளுடன் பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, ஒரு கோயிலுக்கு ஒரு தலவிருட்சம்னு இருக்கும். ரொம்ப நம்ம முன்னோர்களோட அனுபவ அறிவு, மிக அதாவது மருத்துவ குணம், மூலிகை குணம், அரிய வகை மரங்கள், இதை கோயிலில் தலவிருட்சமாக வைக்கும்போது அது பாதுகாக்கப்படுங்கிற அந்த நோக்கத்தில் தலவிருட்சங்களை உருவாக்கியிருப்பாங்க. அப்படி ஒரு கோயிலுக்கு ஒரு தலவிருட்சம் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற கோயிலில் அரசு, வேம்பு, மா, மாதுளை, கறிவேப்பிலை என்ன 5 தலவிருட்சம் கொண்ட ஒரு ஆலயம். இது தென்காசியிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஆய்க்குடிங்கிற கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் 5 தலவிருட்சம் இருப்பது மிக சிறப்பு. எப்பயாவது குற்றாலம் போகும்போது முடிஞ்சால் பாருங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.